கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? கர்த்தரை நம்புங்கள், பூர்ண சமாதானம் உண்டு. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தாறாவது அதிகாரம் மூணாவது வசனம் நாலாவது வசனம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள், கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாயிருக்கிறார். எவ்வளோ நல்ல வாக்குத்தத்தம் பார்த்தீங்களா? நம்ம கர்த்தரை உறுதியா நம்பணும்னா நம்மளுக்கு பூர்ண சமாதானம் உண்டு. நம்ம ஏன் கர்த்தரை நம்பணும்னா அவர் நித்திய கன்மலையா இருக்கிறார், அவர் யெகோவா தேவன். நம்ம யெகோவாங்கிற நாமத்தை பார்க்கும்போது ஆபிரகாம் யெகோவா ஈரேன்னு கர்த்தரை சொல்றாங்க இல்லையா? என்னாச்சு? ஆபிரகாமுக்கு ஒரு சோதனை காலம்தான். கர்த்தர் வந்து ஈசாக்கை பலியிட சொன்னாங்க. ஆனா ஆபிரகாம் எந்த கலக்கமும் இல்லாம ஈசாக்கை பலிபீடத்தின் மேல வைத்தாங்க. க கத்தியும் ஓங்கிட்டாங்க. ஆனா கர்த்தர் என்ன பண்ணாருன்னா ஆபிரகாம ஈசாக்க கொல்ல விடல, பலியிட விடல. அதற்கு பதிலா அங்க ஒரு ஆட்டுக்கடா இருந்ததா வேதத்துல நம்ம பார்க்கிறோம். அதே போலதான் நம்மளுக்கும் ஆபிரகாம் போல விசுவாசம் வேணும். இன்னொரு மனுஷனை நம்ம பார்க்கலாமா? தானியேல். நம்ம தானியேல் ஆறாவது அதிகாரத்துல பார்க்கலாம். தானியேலுக்குள்ள விசேஷ ஆவி இருந்துச்சு. ஆனா அவங்களை சூழ்ந்திருக்கிற ஜனங்களுக்கு அவன் மேல பொறாம. அதனால ஏதாவது அவன் மேல குற்றம் பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக அவங்க ஆலோசனை பண்ணி ராஜா கிட்ட வந்து என்ன சொல்றாங்கன்னா, முப்பது நாள் வரைக்கும் யாரும் ராஜாவாகிய உம்மை தவிர யா எந்த தேவனையும் மனுஷனையும் நோக்கி விண்ணப்பம் பண்ணக்கூடாதுன்னு வைக்கிறாங்க. ஆனா தானியேல் இதை கேட்டதுக்கு அப்புறமும் என்ன பண்றாங்கன்னா, ஜன்னல் கதவை திறந்து வச்சு எப்பவும் போல மூன்று வேளையும் ஜ முழங்கால் படிட்டு ஜெர்மனி ஸ்தோத்திரம் செலுத்துறாங்க. ஏன்னா தானியேலுக்கு கர்த்தர் மேல நம்பிக்கை ஜாஸ்தி, உறுதியாவும் பற்றி கொண்டு இருந்தாங்க. அப்போ என்ன, ராஜா கட்டளைக்கு கீழ்ப்படலைன்னா சிங்ககெபின்னு இருக்கு. நீங்க என்ன நினைச்சாலும் சரி, தானியேல் பயந்தாரோ இல்லையோ அந்த ராஜாக்கு தான் ரொம்ப கலக்கம். தானியேல சிங்ககெபியில போட்டாச்சு. ஆனா அந்த ராஜாக்கு அன்னைக்கு நைட் ஃபுல்லா தூக்கமே இல்லை. அப்போ காலையிலேயே வந்து கேட்குறாங்க, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரான்ட்டு. அதற்கு தானியேல் சொன்ன பதில் என்ன தெரியுமா? தானியேல் ஆறாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அதேனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை என்றான். அப்போ தேவன் என்ன பண்றாரு, சிங்கங்கள் வாயை கட்டி போடும்படி தூதனை அனுப்புனாங்க. எவ்வளோ நல்ல தகப்பன் பாத்தீங்களா? தானியேல் சிங்ககெபிலிருந்து வெளியே வராங்க. அவங்க மேல, தானியேல் மேல பழி போட்டவங்க தான் இப்ப சிங்ககெபியில உங்க குடும்பத்தோட விழுறாங்க. அவங்க விழுறதுக்கு முன்னாடியே சிங்கங்கள் என்ன பண்ணுச்சாம், அந்த சிங்கங்கள் பாய்ந்து அவங்க எலும்புகளெல்லாம் நொறுக்கி போட்டதுன்னு வேதம் சொல்றேன். தானியேல் ஆறாவது அதிகாரம் கடைசி வசனத்துல நீங்க பார்த்தீங்கன்னா, தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது. காரணம், தானியேல் கர்த்தருக்காக தீர்மானமா வாழ்ந்தாங்க. தான் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தாங்க. மூன்று நேரம் ஒழுங்கா ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணாங்க. அதனால்தான் ராஜாவே கேட்கிறார், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராக இருந்தாரான்ட்டு. இன்னைக்கும் நீங்க கர்த்தருக்குள்ள உறுதியா இருக்கீங்களா? நீங்க சோர்ந்து போகாதீங்க. மற்றவங்க கேட்கல நீ ஜெர்மன் என்ன நடந்துச்சுன்னு. ஆனா கர்த்தர் தாம் வாக்குத்தத்தத்தில் வாக்குத்தத்தத்துல உண்மை உள்ளவர், நிச்சயமா வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார். தானியேலை சிங்கங்களின் கெபிக்கு தப்புவித்த தேவன் இன்னைக்கு உங்களையும் உங்க பிரச்சனையில தப்புவிட்டு உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். அநேகர் சொல்லுவாங்க, நீ ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட காரியங்களை செய்வாங்க. இன்னைக்கு நம்ம உறுதியாய் பற்றி கொள்வோம். பூர்ண சமாதானம் நம்மளை காத்துக்கொள்ளும். கர்த்தராகிய தே யெகோவா நித்திய கன்மலையா இருக்கிறார். நம்ம காரியங்களை ஜெயமாய் முடிய பண்ணுவார். ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காய் நன்றி அப்பா. இந்த நாள் நீர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் நன்றி அப்பா. நாங்களும் ஆபிரகாமை போல தானியேலை போல விசுவாசத்துல உ- உறுதியா இருக்கணும். உண்மையில் நாங்க நம்பிக்கையா இருக்கணும் ஐயா. எங்க வா குடும்பங்கள்ல வாழ்க்கையில பூர்ண சமாதானத்தை கட்டளையிடுங்க. கர்த்தராகிய யெகோவா நீர் நித்திய கன்மலையா இருக்கீங்கப்பா. என்றென்றைக்கும் முடிய நம்ப இருதய நம்புகிற இருதயத்தை தாங்க. எங்க காரியம் ஜெயமாய் முடிய போறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். உம்மை விட்டு விலகாதபடி காத்துக்கொள்ளுங்க. பிதாக்குமாரன் பஸ்டான் கொடான் குடி செலுத்தமையா பிதாவை சகல துதிகான மட்டுமே செலுத்துங்க கர்த்தாவே. மீட்பும் ரஷ்மா கிரேஸ் கிறிஸ்துவின் நீர் எங்கள் நாமத்தில் ஜெபங்களும் தனக்கு நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் கிறிஸ்துமான இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். தானியேலின் காரியம் ஜெயமாய் போல நம்ம காரியங்கள் கர்த்தர் ஜெயமாய் முடிய பண்ணுவார். கர்த்தரை நம்புங்கள், சித்தி பெறுவீர்கள், பூர்ண சமாதானம் உண்டு. தேவனுக்கு மட்டுமே மகிமை உண்டாகட்டும்.